Hi friends, welcome to Ramshree vlog. இன்றைக்கி pollachi தேர் திருவிழாவில் ரெண்டாம் நாள் தேரோட்டம் பார்க்க தான் வந்திருக்கோம். முதல் நாள் கோயிலிருந்து கிளம்பி வெங்கட்ரமணன் வீதியில் வந்து தேர் நிலைநிறுத்தியிருக்காங்க. இங்கேருந்து கிளம்பி இன்றைக்கி தேர்முட்டி போய் தேர் நிலைநிறுத்துவாங்க. இங்கே வெங்கட்ரமணன் வீதியில் இருக்கிற தேர் பார்க்க தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ரெண்டாம் நாள் தேர் கிளம்புறதுக்கு முன்னாடி முளைப்பாரி எடுத்து போயிட்டுருக்காங்க. தேர் கிளம்புறக்கு டைம் ஆயிடுச்சு. சரியான கூட்டமாக இருக்குது. இந்த கூட்டத்தை தாண்டி உள்ளே போனால் தான் தேர் பார்க்க முடியும். தேர் பார்க்க தான் போயிட்டுருக்கோம். விநாயகர் தேர் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. விநாயகர் தேர் முன்னாடியும் பின்னாடி அம்மனுடைய தேரும் திருவீதி உலா செல்ல தயாராகிட்டுருக்கு. சரியான கூட்டமாக இருக்குது. சாமி தரிசனம் பண்ண போகிறதுக்கு க்யூவில் நின்று போகணும். முன்னாடி இருக்கிற விநாயகர் தேரை விநாயகரை வழிபட்டு அடுத்து அம்மனை வழிபட போகிறதுக்கு க்யூவில் நின்றுட்டுருக்கோம். க்யூ இங்கேருந்து போகுது. அம்மன் தேரில் அலங்காரமாக ரெடியாக இருக்காங்க. அம்மன் தேர் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. வெள்ளித்தேர் மின் விளக்குகளால் அலங்கரித்து அருமையாக இருக்குது. நேற்று தேர் ஃபுல்லாக மல்லிகைப்பூ தோரணமும், இன்றைக்கி தேர் ஃபுல்லாக கனகாம்பர தோரணமும், கனகாம்பர பூவிலேயே தோரணம் கட்டியிருக்காங்க. தேருக்கு 3 நாளும் 3 விதமான பூவில் அலங்கார தோரணம் கட்டுவாங்க. முதல் நாள் மல்லிகைப்பூவும், ரெண்டாவது நாள் கனகாம்பர பூவும். வெள்ளை வெள்ளையேன்னு மின்ற வெள்ளித்தேரில் கனகாம்பர பூ தோரணம் அழகாக இருக்குது. அம்மன் அலங்காரம் முடிஞ்சு திருவீதி உலா செல்ல ரெடி ஆகிட்டாங்க. தேர் பக்கம் வந்து அம்மனை வழிபட்டு அடுத்து தேர் இன்னைக்கு வந்து நிர்ணயிக்கக்கூடிய தேர்முட்டி தான் போகிறோம். தேர்முட்டியில் தேரை வரவேற்கிறதுக்காக எப்போவுமே பூக்கோலம் போட்டு வரவேற்பாங்க. அதை பார்க்கத்தான் போக போகிறோம். இதுதான் pollachi தேர்முட்டி அப்படிங்கிற இடம். இந்த தேர்முட்டியில் தான் இன்றைக்கி நைட்டு தேர் வந்து ரெண்டாம் நாள் நைட்டு தேர் இங்கே வந்து தான் நிலைநிறுத்துவாங்க. இங்கே அம்மனுடைய தேர் வரதை வரவேற்கிற விதமாக ரோடு ஃபுல்லாகவே கோலம் போட்டிருக்காங்க. இந்த தேர் வந்து நிற்கக்கூடிய இடத்துல தேர் மாதிரியே கோலம் போட்டு அதை மலர் அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், அகலமான ரோடு ஃபுல்லாகவே கோலம் போட்டிருக்காங்க. வர பக்தர்கள் தங்களுக்கு தெரிஞ்ச கோலத்தை போட்டு ரோடே அழகுபடுத்திகிட்ருக்காங்க.
யார் வேணாலும் கோலம் போடலாம். கோலம் போட்டு தேரை வரவேற்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அடுத்து அப்படியே பக்கம் வந்தோம்னா தேர் நிலைநிறுத்துகிற இடத்துல பூக்கோளமும் ரெடி ஆகிட்டு இருக்குது. பெரியதோர் தேர் மாதிரியே ஒரு கோலம் போட்டு அது ஃபுல்லாகவே மலர்களால் அலங்கரிச்சிட்ருக்காங்க. பாருங்கள், இதுதான் தேர் வடிவத்தில் மலர் அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய கோலம், மலர் கோலம். இன்னும் எப்படியும் 1 hour ஆகும் தேர் இங்கே வர்றதுக்கு. அதுக்கு முன்னாடி கோலம் போட்டு முடிச்சிருவாங்க. இந்த இடத்துல தான் மூன்றாம் நாள் தேர் இங்கேருந்து கிளம்பி அம்மன் மாரியம்மன் கோவிலுக்குள்ளே போகிற நாள். போகிறதுக்கு முன்னாடி இங்கே தான் நிற்கும். அதையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே தேர் பார்க்க வர பக்தர்கள் தான் ஃபுல்லாக கோலம் போடுறது, மலர் அலங்காரம் பண்ணுறதுன்னு பண்ணிகிட்ருக்காங்க. வெள்ளிக்கிழமை மூன்றாம் நாள் தேர். வர பக்தர்கள் வந்து தேர் திருவிழா கலந்துக்கலாம். Thanks for வாட்சிங்.